அனைவரையும் வரவேற்கிற நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group four, group two two A மற்றும் group one படிக்கிறவங்களுக்கு தேவையான முக்கியமான மத்திய அரசின் திட்டங்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்காகவே நாளிதழில் வெளிவந்த சிறப்பான தொகுப்பாகும். அதை அவங்களே குறிப்பிட்டிருக்கிறாங்க, என்னென்னு பார்த்துருவோம். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவ மாணவிகள் மத்திய அரசின் முக்கியமான திட்டங்களையும் அதற்கான காரணங்களையும் தெரிந்து கொள்வது அவசியம். அந்த வகையில் மத்திய அரசின் மிக முக்கியமான திட்டங்களையும் அதன் உருவாக்க நோக்கத்தையும் இந்த தொகுப்பில் அறிந்து கொள்வோம். இப்போ வந்து நம்ம திட்டங்களை பார்ப்போம். முதல் திட்டம் வந்து ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, அதாவது ஏபி பிஎம்ஜேஏஒய் அப்படின்னு கூறுவாங்க. இந்த திட்டம் வந்து நண்பர்களே இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி மூன்று செப்டம்பரில் ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தை எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து முதியோர்களுக்கும் விரிவுபடுத்தும் விதமாக ஆயுஷ்மான் வயவந்தனா என்ற புதிய திட்டத்தை, அதாவது இந்த திட்டத்தின் கீழே வந்து பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முப்பதாம் தேதி தொடங்கி வைத்தார். அதாவது பிஎம்ஜேஏஒய் திட்டம் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழே வந்து ஆயுஷ்மான் வயவந்தனா திட்டம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வந்து நண்பர்களே மத்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் கீழ் செயல்படுகிறது. எந்த துறையின் கீழ் செயல்படுகிறதுன்னு கேட்டால் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் கீழ் செயல்படுகிறது. அடுத்ததாக ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தை பார்த்துருவோம். இந்த திட்டம் வந்து நண்பர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆக்சிலரேட்டட் ரூரல் வாட்டர் சப்ளை என்னும் பெயரில் தொடங்கப்பட்டது. அதாவது ஜல்ஜீவன் திட்டத்துக்கு முன்னோடி எந்த திட்டம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஆக்சிலரேட்டட் ரூரல் வாட்டர் சப்ளை என்னும் பெயரில் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ஆர்டிடபிள்யூஎஸ், அதாவது national rural drinking water programme அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டது. அதன் பின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஜல் ஜீவன் மிஷன் என பெயர் மாற்றப்படுது. அப்போ இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து நேஷ்னல் ரூரல் ட்ரிங்கிங் வாட்டர்னு பேர் மாற்றிருக்கிறாங்க. அதே திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜல் ஜீவன் மிஷன் பேர் மாற்றிருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து மத்திய அரசின் ஜல் சக்தி அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. அதாவது ஜல் சக்தி அப்படின்னா நீர் சக்தி அமைச்சகம், நீராற்றல் அமைச்சகம் அப்படின்னு பொருள். அடுத்தது அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டம். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு உணவு தானியங்களை குறைந்த விலைக்கு கொடுப்பது இந்த திட்டமாகும். இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கப்பட்டது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நண்பர்களே, டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து கிறிஸ்மஸ். இது வந்து மற்றொரு வகையில் சிறப்பானது. என்னன்னு பார்த்தோம்னா அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்த நாள். அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த திட்டம் வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது தொடங்கப்பட்டது. அவர் பிறந்த நாளிலேயே தொடங்கியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை வந்து நண்பர்களே முதல்ல ராஜஸ்தான் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது. அந்தியோதயா என்ற சொல் வந்து ஏழ்மையிலும் ஏழ்மையில் உள்ளவர்களை உயர்த்துதல் என்று பொருள்படுகிறது. அதாவது அந்தியோதயா அப்படின்னா ஏழ்மையில் ஏழ்மையிலும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களை உயர்த்துதல் என்றும் பொருள்படுகிறது. இது வந்து உணவு மற்றும் பொது விநியோகத்துறையின் கீழ் செயல்படுகிறது. இந்த திட்டம் வந்து இந்த துறையின் கீழ் செயல்படுகிறது.
இப்போ அடுத்ததாக ஸ்வர்ண ஜெயந்தி கிராம ஸ்வரோஸ்கர் யோஜனா. இதுவும் வந்து வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது தொடங்கப்பட்டது. வங்கி கடனுதவி மூலம் அதிக அளவிலான தொழில்களை தொடங்க இந்த திட்டம் வழிவகை செய்கிறது. வங்கி கடனுதவி, அரசு உதவி போன்றவற்றை பயன்படுத்தி வருவாய் ஈட்டும் சொத்துக்களை வழங்கி ஏழை மக்களை வறுமை கோட்டுக்கு மேல் கொண்டு வருவது இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். அதாவது வறுமை கோட்டுக்கு மேலே கொண்டு வருவது இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். இந்த திட்டம் வந்து நண்பர்களே ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையின் கீழ் செயல்படுகிறது. ஸ்வர்ண ஜெயந்தி கிராம, இந்த கிராமம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, கிராமம்னா நம்ம பஞ்சாயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையின் கீழ் செயல்படுகிறது. அடுத்ததாக ஜன்தன் யோஜனா நண்பர்களே. ஒரு குடும்பத்தில் ஒருவருக்காவது வங்கியில் சேமிப்பு கணக்கு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட திட்டமாகும். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கியிருக்கிறாங்க. இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதினொன்று புள்ளி ஐந்து கோடி கணக்குகள் பூர்த்தியானதை தொடர்ந்து இந்த திட்டம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. எந்த திட்டம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதுன்னு கேள்வி கேட்டு அதில் ஆப்ஷன்களாக பல திட்டங்கள் கொடுக்கலாம் நண்பர்களே. ஜன்தன் யோஜனா திட்டம். இந்த திட்டம் வந்து மத்திய நிதியமைச்சரின் கீழ் செயல்படுகிறது. இந்த திட்டத்தின் முத்திரை சொல்லாக இருப்பது மேரா கதா பாக்கிய விதாதா என்பதாகும். எக்ஸாமில் கேள்வி கேட்கப்படலாம் நண்பர்களே, எந்த திட்டத்தின் முத்திரை சொல்லாக மேரா கதா பாக்கிய விதாதா என்னும் சொல் வந்து இடம் என்னும் வாக்கியம் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கப்படலாம். எந்த திட்டம் அப்படின்னா ஜன்தன் யோஜனா திட்டம் நண்பர்களே, நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது சன்சத் ஆதர்ஷ் யோஜனா திட்டம் நண்பர்களே. இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் பிறந்த தினத்தில் தொடங்கப்பட்டது. எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க நண்பர்களே, லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் பிறந்த தினத்தில் தொடங்கப்பட்ட திட்டம் எதுன்னு கேட்பாங்க. சன்சத் ஆதர்ஷ் கிராம திட்டமாகும். அதாவது இந்த திட்டத்தின்படி கிராமப்புறங்களில் சமூக மேம்பாடும் தூய்மையும் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்தின்படி நண்பர்களே, ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அவற்றை வந்து முன்மாதிரி கிராமமாக மாற்ற வேண்டும். நரேந்திர மோடி வந்து இந்த ஜெயாபூர், நாகப்பூர், சுக்ராஹியா, ட்ரோமி உள்ளிட்ட வாரணாசி கிராமங்களை வந்து நமது பிரதமர் வந்து தேர்ந்தெடுத்தார். இந்த திட்டம் வந்து ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படுகிறது. அதாவது இது கிராமம் சார்ந்த திட்டமாக இருப்பதால் இது வந்து ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படுகிறது. அடுத்தது வந்து பியூரா திட்டம் நண்பர்களே. இது வந்து அப்துல் கலாம் அவர்களின் ஐயா அப்துல் கலாம் அவர்களின் கனவு திட்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பியூரா அப்படின்னா providing urban amenities to rural areas எனப்படும் இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. சமத்துவமான சமூக பொருளாதார மேம்பாடு மூலமாக அதாவது கிராமப்புற இடைவெளியை அகற்றுவது இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அதாவது நகரம் கிராமம் இந்த இடைவெளியை அகற்றுவது இந்த திட்டத்தின் நோக்கமாகும். என்னென்ன திட்டங்கள்னு பார்த்தோம்னா, பள்ளிகள், சுகாதார மையங்களின் பராமரிப்பு, தொழில் வளர்ச்சி, ஐடி பூங்கா உருவாக்குதல், சுற்றுலா மற்றும் வங்கி அமைப்புகள், சிறு வாணிபம் போன்றவற்றை இது திட்டத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டங்கள் அனைத்தும் கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு நகரம் நகரங்களுக்கு ஈக்குவலான அந்த வசதி வந்து ஏற்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் வந்து ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பதினொன்றாம் வகுப்பு பொ பொருளாதாரம் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மத்திய அரசின் முக்கியமான வறுமை ஒழிப்பு திட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த தகவல் வந்து இருபத்தி நாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தினத்தந்தி நாளிதழில் வெளிவந்த தொகுப்பாகும். இப்போ வந்து நம்ம பதினொன்றாம் வகுப்பு பொருளாதாரம் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற வறுமை ஒழிப்பு திட்டங்களை பார்த்துருவோம். நண்பர்களே, இந்த திட்டங்களை வந்து நம்ம கட்டாயமாக மனப்பாடம் பண்ணி தான் ஆக வேண்டும். ஏன்னா இந்த திட்டங்களிலிருந்து கட்டாயமாக ஒவ்வொரு எக்ஸாம்களுக்கும் வந்து கேள்விகள் வந்து கேட்கப்படுகிறது. இப்போ இருபது அம்ச திட்டம். இந்த திட்டம் வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து கொண்டு வந்தார். இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், அதாவது இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அடுத்தது ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி, அதாவது ட்ரைசெம் அப்படிம்பாங்க, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்தது நண்பர்களே, வேலைக்கு உணவு திட்டம், அதாவது எஃப்டபிள்யூபி அப்படிம்பாங்க, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும். தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் வந்து, அதாவது நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்ததாக ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்ததாக ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்ததாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நண்பர்களே, திட்டங்கள் வந்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு எக்ஸாம்பிள் கேள்வி கேட்பாங்க. அதனால தான் நம்ம வந்து திட்டங்களின் ஆண்டுகளை வந்து நம்ம படிக்கணும். அடுத்ததாக பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா, அதாவது பிஎம்ஏஜிஎஸ்ஒய் அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்த திட்டம் பாரத் நிர்மான் யோஜனா திட்டம், இது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது நண்பர்களே. இந்த திட்டம் என்னன்னா, அதாவது இந்தியாவின் கட்டமைப்பை உருவாக்குவது, அதாவது சாலைகள் அமைத்தல், செல்ல முடியாத இடத்துக்கும் சாலைகள் அமைத்தல், செல்ல முடியாத இடத்துக்கும் அந்த மின்சாரங்களை கொண்டு செல்லுதல், இந்த மாதிரி திட்டங்களை வந்து இது வந்து செய்தது. அடுத்தது இந்திரா ஆவாஸ் யோஜனா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது வந்து வீடு கட்டும் திட்டம் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக ஜவ ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம், ஜேஎன்என்யூஆர்எம், அதாவது Jawaharlal Nehru National Urban Rejuvenation Mission அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
அடுத்தது ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் ஆர்ஏஒய். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதுவும் வீடு கட்டும் திட்டம் என்று நினைக்கிறேன். அடுத்ததான் தேசிய ஊரக நலத்திட்டம் நண்பர்களே. இதுவும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். அதாவது தேசிய சுகாதார திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்தது தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதுவும் ரொம்ப முக்கியமான திட்டம். ஊரக பகுதியில் வேலைவாய்ப்பை எடுத்து ஏற்படுத்துதல், தொழில்களை ஏற்படுத்துதல் போன்றவற்றை இந்த திட்டம் வந்து செய்கிறது. அடுத்ததாக தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதுவும் மிக மிக முக்கியமான திட்டங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்த தகவல்களுக்கான இமேஜஸ்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். நன்றி நண்பர்களே, மற்றொரு பயனுள்ள காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.